நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அசாம் குட்டை வந்து ஜோடியாக கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. பார்க்கறது வந்து ஜம்முன்னு இருக்கு. கிடாய் ஒன்று, பிறவை ஒன்று, 6 மாசமான குட்டி. ஆனால் இது என்ன விலை வரும்?
9 ரூபா சொல்லுங்க.
9 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
8 ரூபா
8 ரூபானா கொடுத்துருவீங்க. எப்படி கிடாய் ஒன்று பிறவை ஒன்று இருக்கு, வாங்கிட்டு போனால் அப்படியே இடம் சேர்ந்துக்குமா?
ஆ சரிங்க.
செனையா வேற இருக்கா? ஆடு வந்து செனையா கூட இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பிரீடு வந்து உங்ககிட்ட நிறைய இருக்கா?
நிறைய இல்லைங்க,
உங்ககிட்டயே அப்பப்போ தான் வருங்கிறீங்களா?
எங்கிட்டே வருதுங்க.
சரி சரிங்க. இங்கே குன்னத்தூர் சந்தைக்கு ரெகுலராக வருமா இல்லை இது எப்பாச்சும் ஒரு தடவை தான் வருமா?
இது எப்போது ஒரு தடவை தான் வருங்க.
இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா
Welcome to Tamilsingam channel.
இந்த சந்தையை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் பார்த்துக்கலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டி செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலை ஒரு 4 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கு வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தைன்னு சொல்லியாச்சு. திருப்பூர்லேருந்து 10ஆம் நம்பர் பஸ் ஏறினோம்னா இந்த சந்தைக்கு நேரடியாக வந்துடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இந்த சந்தை நடைபெறுகிறது. வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள், பால் குட்டிகள் முதற்கொண்டு விதவிதமாக ரகரகமாக வந்துருக்கு. ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக வந்து பார்த்து பேரம் பேசியே வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பதிவுக்கு போனோம்னா எடுத்தோன்னே குறும்ப குட்டி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இது என்ன குறும்பையா? என்ன ரேட்னா வருது இந்த குறும்பை குட்டி?
5000.
5000. எத்தனை பல் போட்டிருக்கு?
அந்த பல்லு
பல்லு போடல. எத்தனை ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
8 மாசத்துக்கு.
8 மாசம் குட்டி. கொம்பு உருவியாச்சா? உருவியாச்சு. கொம்பு உருவினா 8 மாசம் குட்டி 5 ரூபா சொல்றாங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
11,000 கேட்டுக்கிறாங்க. ஒரு 13,000 கொடுத்துடலாங்க.
13னா ஃபைனல் முடிக்கலாம்.
முடிச்சிடலாம்.
எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
ஒரு 15 கிலோக்குள்ளே வருங்க.
15 கிலோக்குள்ள வரும். இந்த மாதிரி குறும்பையில உங்களை வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க குறும்பையில?
இன்னும் வீட்டில் ஒரு 3 கடா குட்டி இருக்குது.
3 கடா குட்டி. இல்லை இதே தரமா இல்லை பெருசா?
இதே தரத்துக்கு இருக்குது. இதை விட பெருசு ஒன்று இருக்குது.
பெருசு ஒன்று இருக்கு. அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நம்பர் வேண்டாம், சந்தைக்கே வந்து வாங்கி.
இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா? சரி ஓகேண்ணா. அண்ணன் வந்து சந்தைக்கே வந்து வாங்கிக்கலான்ட்டாரு. அப்படியே உள்ளே போனோம்னா கொடியாடு நல்ல பெரிய கொம்போடு இருக்கு. அண்ணா இது என்ன விலைண்ணா வரும்?
இந்த கடையா இது 23,000 சொல்லுது.
ம், கொடியாட்டு கடாய் 23. பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க.
அப்படியே பிடிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
சரி சரி. இது மாதிரி எத்தனை ஆடுகள் கைவசம் வச்சிருப்பீங்க சேல்ஸுக்கு? 50 ஆடு இருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்களா? இது வந்து எத்தனை கிலோ வெயிட் வரணும் இந்த ஆடு?
30 கிலோ வரும்.
30 கிலோ. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
95 24 97 57 25.
25. பேருங்க?
செல்வம்.
செல்வம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற கடா ரெண்டு பிடிச்சிருக்காங்க. ரெண்டுமே காய் அடித்த கடாயி. ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறாரு. ஆனால் அப்படியே மைக்கு மட்டும். இது என்ன ரேட்னா வாங்குனீங்க?
அண்ணா ரெண்டு 60 ரூபாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 60 ரூபா.
ஆமாண்ணா.
எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
பல்லு ரவுண்டுண்ணா.
ரெண்டு ரெண்டு பல் எல்லாமே. அது எப்படி கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, சாமி தாண்ணா.
சாமிக்கு. அப்போ கோயில் கடா. எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
அண்ணா 60 70 கிலோ வருண்ணா.
கறி எடையே 70 வரும்.
ஆமா, ரெண்டு 70 கிலோ வருண்ணா.
சரி சரி. இந்த மாதிரி கடாய்கள் வந்து கோயிலுக்கு வாங்குறதுக்கு இங்கே வந்து ரேட் கம்மியாக கிடைக்குமா?
ஆமாண்ணா, கம்மியாக தான் கிடைக்குண்ணா.
கம்மியாக கிடைக்கும். என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அண்ணா 80 ரூபா சொன்னாங்கண்ணா.
10 ரூபா கம்மி பண்ணி முடிச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா, 60 ரூபாய்க்கு முடிச்சுக்கிறேண்ணா.
சரி சரிங்க. எந்த கோயிலுக்குண்ணா போகுது?
மாரியாத்தா கோயிலுக்குண்ணா.
ஊரு?
ஊர் மயிலம்பாளையண்ணா.
மயிலம்பாளையம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது உங்களுதா? யாரும் தெரியல, வாங்கி கட்டியிருப்பாங்களாட்டிருக்கு. அது போக அங்கே ரெண்டு ஆடு ஒன்று கிடாய் ஒன்று நிற்கிது. ஆள் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆள் பேசுகிற கண்டிஷனில் இல்லைன்ட்டாங்க. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற ஆடுகள் செம்பரியில் சேர்ந்தது. அது போக மேய்ச்சல் தரத்தில் குட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க.
2000 ரூபா தரணும். பால்
குட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க, விலை பேசிட்டு இருக்காங்க. அந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
மூணும் கடைண்ணா.
3 கிடா.
கடா. ம்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா, விற்கிற கொண்டாந்துருக்கீங்களா?
கீரை கொண்டு வந்து
என்ன ரேட்னா வருது ஒவ்வொரு கடா குட்டியுமே?
போனால் 8.5 8.5 வருண்ணா.
8.5 8.5. எத்தனை?
அது 8 ரூபா வருண்ணா.
அது 8 ரூபா வரும். எத்தனை மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்?
என்னங்கண்ணா?
ஒரு 5 மாதம் இருக்குமா?
அண்ணா 6 மாதம் ஆயிடுச்சு.
6 மாசமான குட்டி ஒவ்வொன்று 8.5 ரேஞ்ச் சொல்கிறீங்க. சரி, ஓகேண்ணா.
வாங்க மாமா,
அப்படியே உள்ளே போனோம்னா
குழந்தை வந்து ஆடு பிடிச்ச ஆடு இல்லை.
பிடிச்ச ஆடே இல்லைங்களா? என்னங்க ஐயா இவ்வளோ ஆடு வந்திருக்கு, எதுவுமே பிடிக்கலையா உங்களுக்கு?
எதாவது பிடிக்குது.
ஏதாவது பிடிக்குது. நல்லா விலை அதிகமாக சொல்றாங்க, அதனால ஆடு பிடிக்கல அப்படிங்கிறீங்களா?
விலையா அதிகமாக சொல்ல ஆடே.
ஆடு அப்படி இதில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே கிடாதான். இந்த கடை ஒன்று, மீதி இருக்கிறது பூராமே ஆடு வாங்கி கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெரிய தரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டாந்துருக்காங்க. நான் வாங்கியிருக்கீங்களா? அப்படியே புடிங்க. வீடியோ தான், பயப்பட வேண்டியதில்லை. இதெல்லாமே கடாய்ங்களா? ஒவ்வொன்று என்ன ரேட்டுன்னா வருது?
28,000ங்க.
28,000 ஒவ்வொன்றுமா? ஆவரேஜாக மூணு சேர்ந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்கண்ணா?
28,000ங்க. அது 15.
21,000 கோயிலுக்கு போகுதுங்களா? எந்த கோயில்ண்ணா? பெரியாண்டவர் கோயில். சரி சரிங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிங்க? பரவாயில்லையா?
கொஞ்சம் ரேட்டு
இல்லை பூரா கோயில் சீசனாக போச்சு, அதனால ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு? மூர்த்தி. சரிங்க. உள்ள வந்தோம்னா எல்லாமே வளர்ப்புக்கான ஆடுகள். ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்காங்க. அந்த ஆடு என்ன ரேட்னா வருது ரெண்டு குட்டியோட?
20 ரூபா சொல்றேன்.
20 ரூபா சொல்றீங்க. கடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்களா?
ஆமாம், ரெண்டு போட்டேன்.
ரெண்டு பொட்டை குட்டி. என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்கண்ணா?
என்ன ரேட் வரை கேட்குறேன்?
என்ன ரேட்டு கேட்குறாங்க?
16 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
16 ரூபா மட்டும் கேட்குறாங்க. நீங்க என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
நாங்கள் இன்னொரு 500 1000 ரூபா சேர்த்து வந்தால் கொடுக்குறோம்.
500 1000 சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. இதெல்லாம்ண்ணா
இது சொல்லுங்க.
செனையாடுங்களா?
அறுப்பு அறுப்பு
அறுப்புக்கு போறது. இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க? 10 10 ரூபா.
20 ரூபா.
சரி சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படிக்கா இந்தல பார்த்தோம்னா ஆடு வந்து விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு இருக்கு. அது போக பெரிய ஆடு ஒன்று வச்சிருக்கிறாங்க. 20 ரூபா கொடுண்ணா. ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
கொடுக்கறது.
தட்டைக்கு மோதிட்டு இருக்காங்கப்பா. அப்படி இந்தல பார்த்தோம்னா இந்தல ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்டு வரும்? பேசுறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கிறீங்களா? அவர் பேசுற கண்டிஷன்லேயே இல்லைன்ட்டாரு. ஆனாலும் அப்படியே அந்தல போயிடலாம். அண்ணன் ஒரு கடா குட்டி பிடிச்சிட்டு போறாரு. ஆனா இது என்ன ரேட்னா ஒரு கடாயு? கடாயா பிறவையா?
இடம்.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? 16. கோயிலுக்குங்களா?
ஆமாங்க, கோயில்.
எந்த கோயிலுக்குண்ணா?
அங்கே ராயன் கோயிலுக்கு.
ராயன் கோயிலுக்கு, அவிநாசி.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கு இந்த கடா குட்டியை?
17 ரூபா சொன்னாங்க. 16 ரூபாய்க்கு.
16 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்ல.
சரி ஓகேண்ணா.
இந்த வாரம் கொள்ள கொஞ்சம் வச்சுங்க.
கொஞ்சம் எல்லாம் கோயில் சீசன் காட்டி எச்சா போயிட்டு இருக்குங்க. சரிண்ணா.
சரி.
அண்ணா அப்படியே வேலை முடிச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள். ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு விலை மோதிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு ஓப்பனா நான்
அண்ணன் தான் விலை பேசிட்டு இருக்காரு.
சரி, எச்சு மட்டும் 11 ரூபாய்க்கு கொண்டு போங்க. ஒரே வார்த்தை.
11 ரூபா ஃபைனல் ரேட்டு, ரெண்டு குட்டியோட சேர்ந்து
11 ரூபாய்க்கு கொண்டு போங்க. நான் சொல்லிட்டு பாருங்க, உண்மை சொல்லிட்டீங்களா?
11 ரூபாயில ஒரு ஃபைனல் சொல்லியிருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா கொடியாட்டு குட்டியெல்லாம் நிறைய வந்திருக்கு. இதுக்குள்ள போனோம்னா உள்ள டைம் இழுக்கிறோம். அதனால அப்படியே இங்க வைத்தோம்னா அக்கா, இன்னைக்கெல்லாம் இந்த ஆடு என்ன ரேட்டு போகுதுங்க?
ரெண்டு
8500. ஒவ்வொரு குட்டிங்களா?
ஒவ்வொன்று கூட வாங்குவாங்களா?
ரெண்டு ஜோடியா?
ஆ, பிறவை ரெண்டும் பிறவை.
கடாய் ஒன்று பிறவை ஒண்ணுங்களா? இல்லை ரெண்டுமே கடாய்? ரெண்டு பிறவை குட்டி 8500 சொல்றீங்க. அதெல்லாம்க்கா அந்த ஆடெல்லாம்
எதுங்க? இதா? இது ரெண்டுங்க. இது ரெண்டு 5 ரூபா.
5 ரூபா வரும். சரி ஓகேக்கா. அண்ணா இது வாங்கியிருக்கீங்களா? கொடுக்குறேன். ஓகே, அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். நம்ம வீடியோ போடுறங்காட்டி குட்டியே வாங்க முடியாத கண்டிஷனுக்கு விலை போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அப்படியே உள்ள போனோம்னா ஜம்முன்னு இருக்கு. பெரிய கடாய் ஒன்று வச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த கடை என்ன ரேட்னா வருது? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இதுக்கு 17,000 ரூபாய்க்கு.
17,000 ரூபா. என்னங்க குடிங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
20,000 ரூபாய் சொல்லி 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
எத்தனை வருஷம் கடானது?
ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் கடை. கோயிலுக்குங்களா? எந்த கோயிலுக்குங்க?
மாறி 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 மாறியாய் மாறியாய்
மாரியூரா? மாரியாய் கோயிலுக்கு போகுது. ரேட் எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு பரவாயில்லையா?
சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு. எல்லாம் கோயில் சீசன் காட்டி பூரா கடை பூரா ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நாட்டு
இதே மாதிரி ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. அக்கா வந்து 10 ரூபா மட்டும் விலை மோதி இருக்கிறாங்க.
என்ன நம்மளதான்
ரேட் கட்டுப்படி ஆகலையாட்டு இருக்கு. அதனால அப்படியே வேணாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 கடை, இதில் மூணுமே பார்த்தீங்கன்னா மோளக்கடாயி, நல்ல நாட்டு வெள்ளாட்டு கடாயி, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
இல்ல
இது என்ன விலை வரும்?
நீங்க வச்சுக்கோங்க.
வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, கொண்டு வந்தாங்கண்ணா.
கொண்டாந்தீங்க. என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் 3.80 ரூபா சொன்னேங்க. அண்ணா வந்து 65 ரூபாய்க்கு கேட்டிருக்காரு.
65 ரூபாய்க்கு மோதிட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க.
சரி சரிங்க. எத்தனை கிலோ கறி எடை வரணும்?
அண்ணா 3 எப்படி இருந்தாலும் ஒரு 85 கிலோ இருக்குங்கண்ணா கறி மட்டும்.
கறி மட்டும் 85 கிலோ வரும். எல்லாம் படா சைஸு. பல்லு போட்டு
ஆமாங்கண்ணா, இன்னும் ரெண்டு பல் போடலைங்கண்ணா. ஒன்று மட்டும் ரெண்டு பல்லுங்கண்ணா. இது மட்டும் ரெண்டு பல்லுங்க.
ஒன்று மட்டும் ரெண்டு பல்லு.
அந்த ரெண்டு இன்னும் பல் போடலைங்கண்ணா.
பல்லு போடலாண்ணே. சரி சரி. இந்த மாதிரி பெரிய தரத்தில் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா என் பேர் சதீஷ்குமாருங்கண்ணா. மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 900ங்க 39 82 082.
ம். ஊர் வந்து பெருந்துறை.
பெருந்துறைங்கண்ணா. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா.
இந்த தரத்தில் பெரிய கடாய்கள் வேணா அப்படியே அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக ஆடுகள் வேணாலும் விற்பனைக்கு கொண்டாந்துருப்பாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தைக்கு புது வியாபாரி ஒருத்தர் வந்திருக்காரு. ரெண்டு கடா குட்டி, ரெண்டு கடாய் ஒரு பிறவைங்களா? ஒரு பிறவையோட கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாள் குட்டி இருக்குண்ணா?
அண்ணா 6 மாசம்
6 மாசமான குட்டி. என்ன ரேட்டு வருங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா ஒவ்வொன்று 4 ரூபா சொல்லுங்கண்ணா.
4 4 ரூபா. எல்லாமே 6 மாச குட்டி. குட்டி நல்லா பெரிய சைஸ்ல வருங்களா?
குட்டி பெருசா வரும்.
நீங்க எப்படி வியாபாரியா?
ஆமாங்கண்ணா.
நீங்க எப்படி மேய்ச்சல் தரத்துல மட்டும்தான் பண்றீங்களா இல்லை பெரிய பெரிய ஆடுகள் உங்ககிட்ட கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்குங்கண்ணா.
எல்லாமே கிடைக்கும். இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
போடுங்கண்ணா. 90 43 14 71 63.
71 63. பேருண்ணா?
மணிங்க.
மணி. எந்த ஏரியாவிலேருந்து வரீங்க?
அனுப்பூர்.
திருப்பூர் அனுப்பூர் வளையம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ளே பார்த்தோம்னா கோயில் சீசன் காட்டி பெரிய பெரிய கிடாய்கள் வந்து வரத்து அதிகமாகவே இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். எல்லாமே நல்லா துப்பு துப்பு கொண்டாந்துருக்காங்கப்பா. இது வந்து ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா, இது ரெண்டு குட்டியோட என்ன ரேட்னா வரும் ஆடு?
ஆடு ரெண்டு குட்டியோட 12 ரூபா சொல்லுது.
12 ரூபா சொல்றீங்க. அது இந்த சின்ன குட்டினா
சின்ன குட்டி 4 ரூபா சொல்லுங்க.
4 ரூபா. சரி சரி. இது ரெண்டு பிறவைங்களா கிடா குட்டி இருக்கா?
ரெண்டு பிறகு.
ரெண்டு பிறவை குட்டி தான். ரெண்டு பிறவை குட்டியோட சேர்த்து இந்த ஆடு வந்து 12 ரூபா சொல்றாங்க. பல்லுனா 6 பல் போட்டிருக்கு.
பல்லு 6 பல்லு.
சரி, ஓகேண்ணா. பெரிய தரத்தில் இருக்கிற கிடாய்கள் ஒரு 3 கிடாய்கள் கொண்டாந்துருக்காங்க. மூணாவது எத்தனைன்னு தெரியல, அண்ணா தான் கேட்கணும். அண்ணா என்னங்க? அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? விற்பனை இல்ல சுமார் தான்.
சந்தை கொஞ்சம் சுமார் தாங்க சார். ஆமா,
சரி சரி. இன்னைக்கு எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
ஆளு தான் கொண்டாந்தாங்க. ஒண்ணுதான் வித்துட்டு நிக்கிறப்ப ரெண்டு மூணு தள்ளி போச்சு.
தழுங்கி போச்சு.
ஆமா, இந்த ஆடுகள்லாம் வந்து போனாங்க.
சரி, இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? நீங்க இப்போ
இதெல்லாம் ஒவ்வொரு கடாயுமே 18,000 20,000.
18,000 20,000 எல்லாம் நல்லா கறி பிடித்ததோடு இருக்கு, சதப்படுத்ததோடு இருக்கு.
ஆமா, நல்ல கறி சதப்படுத்த நல்ல கொழுப்பு கேப்பெல்லாம் நல்லா ஜம்ப் பல்லே முறிக்கல.
எத்தனை பல்ல போட்டிருக்கோம்? பல்லே முறிக்கலையா?
ஆமா,
பல் முறிக்காத கடை எல்லாமே
பச்சரிசியா இருக்குது, பச்சரிசியா இருக்கும்.
பச்சரிசியாட்டு இருக்குது. சரி சரி. இந்த தரத்துல ஆடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்ட்ராக்ட் பண்ணி
ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒவ்வொன்று 17 18னா கொடுத்துருவே. அது எங்க வரமாட்டேங்கிறாங்களே.
இன்னைக்கு ஆள் யாரும் மோதல.
மோதலு நிறைய மோதிட்டு மோதிட்டு போறாங்க.
சரி சரி. அப்படியே
கிடா மேல மோத மாட்டேங்கிறாங்க.
கெடா மேல மோத மாட்டேங்கிறாங்க, கெடாவே மோத மாட்டேங்கிறாங்க.
எனக்கு நான் வாங்கிட்டு வந்தா வாங்கியாந்து எங்க அம்மா வளர்த்திட்டு தான் கொடுத்துட்டு போயிருக்கேன்.
3 25,000 கொடுக்கணும்.
நீங்க உணர்ந்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வாங்கி.
அப்படி இல்லை, நீங்க இங்கே சுட்டு காட்டுக்கு போனா யூடியூப்ல போட்டு ஏத்துறேன், காட்டுக்கு போனா போய் பாரு, துளியால கூட இங்கே எடுக்கிறீங்க.
சரி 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 என்ன பாருங்க, அது என்ன தெரியுது
அது விஷயம் தெரியறது இல்லை. நம்ம சொல்லி ஒரு பெருமையா காட்டுக்கு போய் ஆடு வாங்க முடியாது.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் என்ன தொடர்பு கொள்றதுக்கு உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
பாருங்க. எதுங்க வேணும்? பாருங்க.
42 ரூபா கொடுங்க.
ஏழுங்க கடை கறிப்புறத்துல பாத்து கேளுங்க. கறிப்புறத்துல ரெண்டு இருக்குது பாத்து கேளுங்க.
விலை மோதுறாங்க.
கடை தூக்கி பாருங்க, வெயிட் எப்படி.
படியில வலைப்படி என்கிட்ட எப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அப்படியே உங்க நம்பர் தான் சொல்லிருங்க. Number
99431 81622.
ஆ, ஊர் வந்து குளத்துப்பாளையம், கோபி கிட்ட.
குளத்தப்பாளையம். கோபி பக்கத்துல.
அப்படியே பார்த்தீங்கன்னா
அட பவுர் தொங்கிட்டு இருக்குது பாருங்க, அந்த ஆட்டோ எடுக்கு.
பெரிய பெரிய தரத்துல ஆடுகள் கிடாய்கள் இன்னைக்கு வரத்து அதிகமாகவே இருக்கு.
கேன்சர் வந்த ஆடு.
அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். பேசுற அளவுக்கு யாரும் கண்டிஷன் தெரியல, தெளிவா இல்லை. ஆனா இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
இந்த குட்டியெல்லாம் 3 ரூபா
3 ரூபா வரும்.
ஆ,
சரி சரி. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை வாங்கினது.
வாங்கினது.
ஆ,
சரி சரி. 3 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
4 ரூபாய்க்கு வாங்கி 3 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
4 ரூபாய்க்கு வாங்கி 3 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்களா?
ஆ,
இந்த ஆடு குட்டியுமே
அந்த ஆடு
ஆடு குட்டி 15 ரூபா சொல்லுங்க சாமி.
5 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க ஐயா?
12 12 கேட்கிறேன்.
12 12 தான் கேட்குறாங்க. இன்னைக்கெல்லாம் ஆடு குட்டியெல்லாம் ரேட்டு கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. பீடி வேற எழுந்துட்டு இருக்கிறாரா?
5 5 5
சரி ஓகேங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா பெரிய கிடத்துல கிடாய் இருக்கு.
கேளு.
அது போக ஆடு குட்டியெல்லாம் நிறைய கொண்டாந்துருக்காங்க.
உங்களோட வேலையை கேட்டுக்கப்பா, உங்களோட வேலையை கேட்டுக்க.
அந்த கிடாய் என்ன ரேட்டு வரும்னா பெருசு
இல்ல நீ கேக்குறக்கெல்லாம் இது எங்க போய் இது
கேட்டு
கிடாய்
அது 15,000 வாங்கினது.
13 ரூபாய்க்கு
15,000க்கு வாங்கினது.
17,000, 12,000 கேட்குறாங்க.
என்ன
அதெல்லாம் நான்
12,000க்கு தான் கேட்குறாங்க. கிடாய் வரத்து அதிகமா இருக்கு.
13,000 கரெக்டாக.
16 ரூபாய்க்கு கேட்டு
சரி ஓகேண்ணா. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சந்தை கிளு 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 போகுது. ரெஸ்பான்ஸ் செம்மையா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி கிராஸ் பெரிய ஆடு. இவங்க யாருமே பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். எல்லாமே பெரிய தரத்தில் இருக்கிற ஹைட்டு வெயிட்டுமான ஆடுகள் பார்க்குறதுல ஜம்முன்னு இருக்கு. இவங்க வந்து எதுவுமே பேச மாட்டாங்க, அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
தனி தங்கம்.
தீனிக்கு தண்ணிக்கு கண்டமா விலை முடிஞ்சீங்களா? கோயிலுக்கு வாங்கியிருக்காண்ணா? கோயிலுக்கா இல்லை வளர்த்துருக்கா? கோயிலுக்கு. என்ன ரேட்னா வருது இது?
17 ரூபா.
17. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொல்லி 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. கறி பிடிச்சி எத்தனை வரும்?
கறி என்ன ஒரு 18 கிலோ வரும். 18 19 வரும்.
18 19 வரும். வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
அது எல்லா சந்தையுமே ஒரே மாதிரிதான் விற்குதுங்க. எது கம்மியா விற்குது?
ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்குது.
எல்லாம் ஒரே மாதிரிதான் ஓடுது.
சரி சரி. எந்த கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க?
இது இங்க சோரலூருங்க,
பரவலூர் மாரியம்மன் கோயிலுங்களா?
மாரியம்மன் கோயில்.
சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா அண்ணா இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
மூணு விற்பனையில கொஞ்சம் மந்தமாக தானே போகுது.
விற்பனையெல்லாம் மந்தமாக தான் போகுது. இல்லை ஆடா கடாயா?
அண்ணா கடாயிண்ணா.
மோளக்கடாய்.
ஆமாம், ஒவ்வொன்றும் 16 ரூபா வருதுண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்? 16,500.
ஆ,
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இல்லை 1500 2000 ரூபா கம்மியாக தான் போயிட்டு இருக்குது.
ஆ, கம்மியாக தான் போயிட்டு இருக்குதுண்ணா.
சரி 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 ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ, பண்ணலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
97 89 64 48 43.
ம் 43. எந்த ஊருண்ணா?
ஆ, ஒத்த குறைண்ணா.
ஒத்த குதிரை. அந்த கடாய் உங்களுதா? அங்கே பெருசாக ஒன்று சாஞ்சு நின்றுட்டு இருக்குது.
ஆமாண்ணா.
அது என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க? அதுக்குள்ள ஆளெல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் அப்படியே நாந்துங்க.
அது 20,500ண்ணா.
20,500க்கு முடிச்சாச்சு.
ஆ, முடிச்சாச்சு.
சரி ஓகேண்ணா. கடாய் கவர் பண்ணலான்னு பார்த்தா ஆளுக்கு ஃபுல்லாமே கவர் பண்ணிட்டாங்க கடாயை. பின்னாடி நிற்கிது பாருங்க, நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற கடாயி 20,500க்கு முடிச்சிருக்கிறாங்க. சரிண்ணா. மூணாம் பள்ளிக்கார் வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 குட்டி 5 குட்டி கொண்டாந்துருக்கிறாரு. என்ன ரேட் வருதுன்னு தெரியல, அவரு புலம்புவாருன்னு நினைக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
இருங்க மைக்க மாட்டேங்கிறா. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது? 7 குட்டி. எத்தனை வித்துருக்கு?
ஒரு 5 வித்தாச்சுங்க.
இன்னும் இதெல்லாம் என்ன ரேட்னா வருது
5 ரூபா இருக்குண்ணா.
அந்த கடாய்?
அது 5 ரூபா இருக்கும்.
கொஞ்சம். சரிண்ணா, இது கருப்பு பிளாக்கு.
பருப்பு வந்துங்க 16 ரூபா சொல்லுங்க, 16 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ சரி சரிங்க. எல்லாம் விலை கம்மியாக தான் மோதிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த ஆடை இல்லைண்ணா
இந்த ஆள் 6 ரூபாய்ங்க, இந்த ஆள் 5 ரூபா.
செம்மறி 6 6 ரூபா. அறுப்புக்கு ஆகுமா அது?
ஆமாங்க.
அந்த ஆடு ஆடை கடாயா
இந்த ஆளுங்க 7 ரூபாய்க்கு கேட்குறேன், கொடுக்க மாட்டேங்குது.
7 ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் என்னாச்சு? ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க.
கேட்காதே என்ன வாங்கிட்டு போனதை விட கம்மியாக கடை.
வாங்கின விலையை விட மட்டமாக போயிட்டு இருக்குது. சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி கடாய்கள் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
99 43 85 33 73.
சரி ஓகேண்ணா. மைக்கு மட்டும் எடுத்துருக்கேன். அது போக உள்ள பார்த்தீங்கன்னா சிரோகி பிரீடு பெரிய பெரிய கடாய்கள் வரத்துருக்கு. ஆனால் விற்பனை மந்தமாக இருக்காட்டி எதுவுமே சரியாக பேச முடியல. அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.